தாராபுரத்தில் வட்ட சட்ட பணிகள் குழு சார்பில் தாராபுரம் பிஷப்தாப் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது தாராபுரம் மாவட்டம் தாராபுரம் கல்லூரி சாலையில் மக்கள் மத்தியில் நல்ல மதிப்பு பெற்ற பிஷப்தாப் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இயங்கி வருகிறது இக்கல்லூரி கலைநகத்தில் தாராபுரம் வட்ட சட்ட பணிகள் குழு சார்பில் போக்குவரத்து காவல்துறை சட்ட விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது இந்த முகாமில் நாட்டு நலப்பணித் திட்ட அலுவலர் ராஜேஷ் வரவேற்றார் கல்லூரியின் முதல்வர் விக்டர் லாரன்ஸ் தலைமை உரையாற்றி பேசும்போது காவல்துறையினர் சட்டத்துறையின் மாணவ மாணவிகளுக்கு எளிதாக கூறினார் போக்குவரத்து காவல்துறை ஆய்வாளர் திருமதி சுதா பேசுகையில் ஓட்டுநர் உரிமம் பெற்று வாகனம் ஓட்ட வேண்டும் விதிகளை பின்பற்ற வேண்டும் என கூறினார் தாராபுரம் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் திருமதி சஜினி பேசுகையில் போக்குவரத்து விதிகளை பின்பற்றாமல் வாகனம் ஓட்டி இழப்பு ஏற்பட்டால் குடும்பமே கஷ்டப்படும் தற்பொழுது போக்குவரத்து காவலர்களை கண்ணால் கண்டாலே எதிரி போல் பார்க்கிறீர்கள் உங்கள் நலனுக்காகவே நாங்கள் நல்லது கூறுகிறோம் என கூறினார் வழக்கறிஞர் திருமதி சகுந்தலா பேசுகையில் பெண் உரிமை சட்டத்தின் பற்றியும் பெண்கள் உரிமை பற்றியும் எளிதாக விளக்கமாகவும் கூறினார் வழக்கறிஞர் எம் ஆர் ராஜேந்திரன் பேசுகையில் கல்லூரியின் முன்னாள் மாணவர் என்ற முறையில் நன்றி தெரிவித்தும் செல்போன் பயன்படுத்துவதால் ஏற்படும் விளைவுகள் நன்மைகள் பொருள் கூறினார் தாராபுரம் வழக்கறிஞர் சங்க தலைவர் கலைச்செல்வன் பேசுகையில் இலவச சட்ட உதவி மையத்தின் செயல்பாடுகள் பற்றியும் போக்குவரத்து விதிகள் பின்பற்றுதல் பற்றியும் பெண் உரிமை சட்டங்கள் பற்றியும் கூறினார் இறுதியாக திருமதி ஏஞ்சலின் பிரபா நன்றியுரை கூறினார் நாட்டு நல்ல பணித்திட்ட அலுவலர்கள் முகாமிற்கு வந்தோர்கள் அனைவருக்கும் நன்றி கூறினார் மேலும் இந்நிகழ்ச்சியில் வட்டசட்ட பணிகள் குழு அலுவலர்கள் ஆறுமுகம் கோகிலாவாணி கல்லூரி உதவி முதல்வர் பிரேம் விரிவுரையாளர்கள் பேராசிரியர்கள் மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டு முகாமை சிறப்பித்தனர்